தலைமைச் செயலகத்தை மூட வேண்டும், மூடி வச்சிருக்கீங்க. அண்ணா நூலகத்தை மூடி வைத்திருக்கிறீர்கள். மூணு நாள் ஒரு ஆர்ச்சு, அதை உடைக்கணும் உடைக்கணும் உடைக்கணும். என்ன அதுல அண்ணா பேர் இருக்கு, அதை உடைக்கணும்னு முயற்சி பண்ணீங்க. அண்ணா பேர் இருக்கிறதுனால அதை அசைக்க கூட முடியவில்லை. உங்களை கட்சியில மாத்திரம் பேர் வச்சிருக்கீங்களே தவிர அவருடைய புகழ் என்ன, அவருடைய பெருமை என்ன என்பது தெரியாதவர்கள் நீங்கள். எங்களை யாரும் பயமுறுத்த முடியாது, யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. எங்களை பார்த்து இன்று வரை பயந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான் என்பதை தயவு செய்து நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அதனாலதான் இப்படி பொய் வழக்குகளை அடுக்கி கொண்டு போகிறீர்கள். பயம் இல்லைன்னா எதுக்கு பொய் சொல்லணும், எதுக்கு பொய் வழக்கு போடணும்? சும்மா இருக்கவங்களை எதுக்கு கொண்டு போய் சிறைச்சாலையிலே அடைக்க வேண்டும்? தலைவர் கலைஞர் அதை ஒண்ணும் செய்யலையா? ஆக்கப்பணிகளை மட்டும்தான் தன் மனதிலே கொண்டிருந்தார். ஆனால் அம்மையார் jayalalitha அவர்களுக்கு அச்சம் நிறைந்திருக்கிறது மனதிலே. அதனால ஆக்கப்பணிகளை பத்தி சிந்திக்க முடியவில்லை. நம்மளுடைய இயக்க பணிகளை பற்றி மட்டுமே, திராவிட முன்னேற்ற கழக இயக்க பணிகளை பற்றி மட்டுமே சிந்தித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர். அதனாலதான் அடிக்கடி கொடநாட்டுக்கு போய் அந்த பயத்திலேயே அங்கே ஓய்வெடுக்கிறாருன்னு சொன்னாலும் வழக்கு போடுவாங்க. ஆனா எனக்கு தெரியல அங்க போய் என்ன செய்வாங்கன்னு எனக்கு தெரியல. தலைமை செயலகம் இங்க இருக்கு, அவங்களுக்கு பிடிச்ச இடத்துலதான் இருக்கு. நூத்தி ஐம்பதாவது ஆண்டு உயர் நீதிமன்ற விழா நடக்கிறது. நீதிபதி இக்பால் அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். நீதிமன்றத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு நீதிபதி அவர். பல நமது குடியரசுத் தலைவர் வந்து கலந்து கொள்கிறார் ஒரு நிகழ்ச்சியிலே. அது நூத்தி ஐம்பதாவது ஆண்டு உயர் நீதிமன்ற விழா. இன்னொருத்தர் அதுக்கு கலந்துக்கிறாங்க, அது அம்மையார் jayalalitha அவர்கள். இவங்க ரெண்டு பேருடைய பெருமை என்ன? இவங்களுடைய பெருமை என்ன? இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய நமது அம்மையார் jayalalitha அவர்கள் எத்தனை வழக்குகளை இன்னும் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவர். ஒரு நீதிமன்ற நிகழ்ச்சிக்கு போக முடியுமா? போயிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியிலே நடந்து கொள் கலந்து கொள்ளும் அம்மையார் ஜெயலலிதாவுடைய பெருமைகள் என்ன? எந்த அளவுக்கு என்ன? நான் தலைவர் கலைஞரின் மகள், யாரையும் மரியாதையா பேசிதான் எனக்கு பழக்கம். அதனால அவங்க எல்லாம் பேசுற மாதிரி நம்ம பேச முடியாது இல்லையா?